வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சூப்பரான விரால் மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
அது தரமான லொகேஷன்.
கிட்டத்தட்ட ஆமாம் மக்களே, கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் ஆச்சு நம்ம மீன் பிடிக்க போய். அதுக்கப்புறம் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு ராடை தூக்கியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி நிறைய புது பொருட்கள் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிராவோலேருந்து ஃப்ராக் வந்திருக்கு.
ஃப்ராகானா
ஃப்ராக் என் கையில் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீ என்ன புதுசாக வாங்கியிருக்க அதை சொல்லு.
காட்டியா ஆனா கோஸ்ட் பிளேடு லுக்கானாவோட டபுள் டிப் ராடு.
கைஸ், இந்த ராடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க, இப்போ தான் லான்ச் ஆகிருக்கு. சுட சுட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் ஆகுது இது லான்ச் ஆகி. இதோட பேர் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் பிளேடு. ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் வெயிட் ராடில் ஹெவி ராடு. இந்த ராடை பயன்படுத்தி ஆசிக்கு நான் ஒரு மூணு கிலோவில் விரால் பிடிச்சிருக்காரு. முடிஞ்ச ஆமாம், அவுரி மீன்.
வரால் இல்லை, செங்கன் அவுரி.
அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வாங்குற மாதிரினா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒருத்தான ராடு. இந்த ராடு ஆசிக்கு நான் வாங்கிட்டாரு. இதே ராடை பார்த்தீங்கன்னா கஞ்சா வாங்க போகிறேன். அடுத்த ரெண்டு பேர் நம்ம டீமில் அந்த ராடு யூஸ் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிராவோட சூப்பரான ரெண்டு ஃப்ராக் இருக்குது.
வாவ்,
Pink
கொன்றுவேன்
pink pink.
pink pink pink.
சொல்ல போனால் பிராவோலேருந்து நம்ம மூணு ஃப்ராக் வாங்கிட்டு வந்தோம். தீபாவளிக்காக பார்த்தீங்கன்னா எல்லோரும் வெடி வாங்குவீங்க, நாங்கள் ஃப்ராக் தான் வாங்கினோம். மொத்தமாக மூணு பிராவோ ஃப்ராகு. இந்த மூணு ஃப்ராகில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கஞ்சா. எனக்கு மஞ்சள் கலரை கொடுத்தாலே கொடுங்கன்னு சொல்லி மஞ்சள் கலரை வந்து கஞ்சா பிடிங்கிட்டு ஓடி போயிட்டான். இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு,
ஏய் கொடியா
ஆசிக்னாக்கு பிடிச்ச பிங்க் இருக்கு.
அடுத்த பச்சை கலரு, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது.
கொடியா, அந்த
நிறைய பேர் சொல்கிறீங்க கருப்பு கலரில் தான் அடிக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் கருப்பே வாங்கலை, ட்ரை பண்ணி பார்க்கலாம். மஞ்சள் கலரு,
எனக்கு பிங்க்கு.
பிங்க்
பிங்க் கலரு, பச்சை கலரு.
ஆ பிங்க்கு கால அவங்க பாரு, எல் ஸ்பின்னர் போட்டிருக்கான்.
எல் ஸ்பின்னர்,
இது என்ன அப்புறம் என்ன பொச்சா?
ஏய் அதுல எல் ஸ்பின்னர் போடல, பிங்க்ல போட்டிருக்க
அப்போ இது என்னது?
இதுலயே எல் ஸ்பின்னர்.
எப்படி இருக்கு?
எல்லாத்துலேயும் எல் ஸ்பின்னர் தான் இருக்குது. இந்த ஆளுக்கு வந்து பிங்க் கலரில் இருக்கணும். ஃப்ராக் பிங்க் கலரில் இருந்தால் ஃபஸ்ட்டு தூக்கிடுவான். நீங்கள் எல்லா வீடியோவில் போய் பாருங்களேன், எது பிங்க் கலரில் இருக்கோ அதை எடுத்துப்பான். இல்லாட்டி மஞ்சள் கலர். மஞ்சள் கலர் இன்றைக்கி அவன் எடுத்தனால இவன் பிங்க் கலர் எடுத்திருக்கான்.
ஏ ஒயிட் கலர் பிங்க் கலர் பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இந்த பண்ணி தொலைங்க கைஸ். நான் ஒரு ஃப்ராக் எடுத்துட்டேன். இதோட பேர் பார்த்தீங்கன்னா டக் ப்ரோ. பா
இவனோட பேர் சிங்கா ப்ரோ.
இது பேர் தெரியல ப்ரோ.
தம்பி ஒன்னது பேர் என்ன? பேரே தெரில, பேரே தெரில மக்களே, பார்த்துங்க.
பேரே தெரியாம எடுத்திருக்கான்.
பேர் தெரியாத ஒரு ஃப்ராக் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறான்.
ஜாங்கோ.
ஜாங்கோ.
அது என்ன ஜாங்கோ? ஜாங்கோவா ஜாங்கோவா?
ஜாங்கோவோ மேங்கோவோ ஏதோ ஒன்று வேணும்னா வாங்கிக்கப்பா. பேர் வந்து ஜாங்கோவா. நம்ம வச்சிருக்கிறது தான் சூப்பரான ஃப்ராகு டக் ப்ரோ.
நான் வச்சுக்கதான் சொன்ன சிங்கா ப்ரோ சிங்கிள் பசங்களுக்கு.
பிங்க்
ஆட்டே தடக்கு
ஜங்கோ.
டமுக்கு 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 டமுக்கு.
தடக்கு தடக்கு ஆடுறா மரியாதையா குத்திடுவேன்.
ஆடணுமா ப்ரோ?
ஆமா, டமுக்கு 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 டமுக்கு
நிறைய இருக்கு ப்ரோ.
நீ
டமுக்கு
இங்க பாருங்க ப்ரோ,
முதலடி டமுக்கு டமுக்குன்னு அந்த டப்பாவை.
டமுக்கு டமுக்கு.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம விரால் மீன் பிடிக்க போகிறோம். யார் மீன் மாட்டுது, யார் கிடைக்குதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க.
எனக்கு தான் மாட்டோம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிடிக்கிற மீனை உயிரோட நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். அதுக்கு தான் பேஸ்கெட்டை தூக்கிட்டு வந்திருக்கோம்.
உயிரோட வறுக்க போறோம்.
கொன்றுவேன், வளர்க்க போகிறோம், மீனை வளர்க்க போகிறோம். வாங்க போகலாம். அப்புறம் காய்ஸ் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டேன். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கிறது புது இடம். யாருமே இங்கே மீன் பிடிக்க வந்ததில்லை. நீங்கள் வராதீங்க. இங்கே வந்தால்
இப்பதான் ஒரு சிங்கிள் தூக்கு போட்டு தூண்டி ஜிலேபி பிடிச்சி போனாரு.
அவர் தான் ஏழை எடுத்திருக்காரு, அதனால அவர் பிடிப்பார்.
எப்படிதான்
யோ அப்புறம் நீங்களே லொக்கேஷனு கேட்குறீங்க, அப்புறம் லொக்கேஷன் சொன்னால் அதுக்கு ஏதாவது சொல்கிறீங்க, சொல்லனாலும் திட்டுறீங்க. இனிமேல் எந்த வீடியோலையும் சரி, அன்னு சும்மாவே நம்ம லொக்கேஷன் சொல்ல மாட்டோம். இனிமேல் எதுவும் சொல்கிறது இல்லை. இது வந்து சிங்கப்பூர், அங்கிட்டு மலேசியா இருக்குது. வாங்க மீன் பிடிக்க போகலாம்.
எங்கண்ணா இந்த ஓரமாவா?
சரி, இல்ல அடிக்கல.
விட்டுருச்சு.
ரெக்கார்டு இருக்கா? ரெக்கார்டு ஆன் பண்ணு.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தணும்.
அடிச்சிருச்சுடா, அடிச்சிருச்சுடா. ஸ்ட்ரைக்டா.
என் புதருக்குள்ள விழுந்தா
ஏ பொதக்குள்ள தண்ணிக்குள்ள உள்ள மேலே ஏறமா அடிச்சிருச்சுடா. நீ பாத்தியா இல்லையா? வராது வராதுங்க. நீ பாத்தியா?
அட்டி செடிக்கு மேலே இருந்து அடிச்சு.
செடிக்குள்ள போட்டு செடிக்கு மேலதான் இருந்துச்சு பிராகு.
அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி. பாஸ்கெட் குடுறா. சிங்கா புரோலை pink colour pink colour pink colour சிங்கா புரோலை நாட்டு வரால். மக்களே, நேற்று தான் இந்த ராடு வாங்கினேன். நேற்று வாங்கி நேற்று ஒரு மூணு கிலோ சைஸ் ஒரு மீன் பிடிச்சேன். இன்னைக்கு வந்து மொதல் மீன் ஒரு நாட்டு வரால். அது ராடு அருமையாக இருக்கு.
ஃபீலு கொண்டா போட்டி பந்தயம் வச்சுக்கலாமா
செம ஃபீலு. பந்தயம் வச்சுக்கலாமா? ஜோடி போட்டுக்கலாமா?
காய்ஸ்? இது என்னோட பார்த்தீங்கன்னா சாலமண்டர் ராடு, இது அண்ணாவோடது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ராடு வந்து இந்த முட்டியில் இடிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா முட்டியில் இடிக்கணும்னு நினைப்பாங்க.
இங்கே ஒரு ஹேண்டில் பெருசாக இருக்குது. பெரிய மீனெல்லாம் அடிச்சுன்னா ஊக் செட் பண்ணுற சூப்பராக இருக்குது தெரியுமா?
கொன்று அப்படிலாம் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையை பிடிச்சி வீசுவாங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லென்த்தாக தேவைப்படும்.
எனக்கு லென்த் இல்லை,
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில் இடிக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் ஹேண்டில் வீசுவாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வாங்கணும். ரெண்டு ராடுமே நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து வாங்குங்க. பட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்கும். மித்தபடி ராடோட பர்ஃபார்மன்ஸு, ஹைட்டு எல்லாமே ஒரே ஹைட்டு, எல்லாமே ஒன்று தான். ஆக்ஷன் முதற்கொண்டு எல்லாமே ஒன்று தான். வெயிட்டுமே சிமிலர் வெயிட்டு தான்.
சேம் வெயிட் தான்.
ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க.
பிடிக்கலாமா? அது அங்கே ஒரு வரால் இருக்கியா,
மழை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது.
அதனால தண்ணி ஃபுல்லாக இருக்கு.
ஜாக்கிரதையாக போங்க. தண்ணிக்குள்ளே இறங்கும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் மாட்டுறது மட்டும் இல்லாமல் எங்களையும் கேஸ் வாங்க விட்றீங்க. பல கேஸ் ஆயிடுச்சு, அலைய முடியல. மரியாதையாக மீனை பிடிச்சி வீட்டுக்கு போங்க. நான் ஒரு வீடியோ கூட லொக்கேஷன் சொன்னதில்ல. அப்படி இருந்துமே எனக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு மக்களே. தயவுசெய்து லொக்கேஷன் கேட்காதீங்க, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நான் ஒன்று பண்ணுறேன், உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை இல்லாத லொக்கேஷனு ஏதாவது நீங்கள் ஏலம் எடுத்து வச்சுருப்பீங்க தெரியுமா, பர்சனலாக குளம் அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் வீடியோ எடுக்க மட்டும் வர்றோம்.
நீ அந்த மீன் நிற்கிதுண்ணா.
காய்ஸ் ட்ரை பண்ணுறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லா பக்கம் மழை தண்ணி ஓவராக இருக்குது.
பெரிய தட்டு என்னன்னு விட்றீங்க?
ம்
ஓப்பன்லாம். ஏய் என்னடா வர மாட்டேங்குது.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. Open open.
நாட்டு வரால்ண்ணா, நாட்டு வரால். விட்டலாமா?
ஆ உள்ள விட்ருங்க.
ஓ போயிட்டான்.
விட்ருவோமா வந்து ப்ரோ.
ஆ உள்ள விட்ரு.
மக்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு அப்புறம். கிட்டத்தட்ட மூணு நாளாக அந்த ஃப்ராக் வச்சு ட்ரை பண்ணோம். எந்த இடத்துலையுமே சுத்தமாக ஸ்ட்ரைக் இல்லை. மூணு நாள் கழித்து ஒரு ஏழை இடத்த குளத்துலேருந்து இந்த வீடியோ ஆரம்பிக்குது காய்ஸ். இப்போ தான் ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிருக்கோம். இந்த மீனை பிடிக்க நான் பயன்படுத்தினது ஃப்ராகு வந்து பிராவோட ஃப்ராகு, வெனம்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராகு. டீயாக இருக்குது, ரிலீஸ் பண்ணிடலாம்.
அண்ணா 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 அண்ணா
தாடி இப்போ கண்டினியூஸாக ஒரு மீனை விட்டுருவோம் பாருங்க மக்களே. ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கு, இப்போ ரெண்டாவது ஸ்ட்ரைக் கொடுக்க பாருங்க. மீன் இந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃப்ராகை கவ்வி ஊக்கப்பானா மட்டும்தான் மறுபடியும் எடுக்காது. மற்றபடி ஃபாலோ பண்ணால் நீங்கள் எவ்வளோ வாட்டி போட்டாலுமே அது ஸ்ட்ரைக் எடுக்க வாய்ப்பு அதிகம். நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சுமண்ணா சைக்கே சைக்கே
காய்ஸ்
ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு. மூணு நாள் மூணு நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த ஃப்ராகில் அடிச்சிருக்கான்.
மக்களே, உண்மையாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராகு மட்டும் கிடையாது, இது கூட இன்னொரு பேரு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டக் ப்ரோவும் இன்னொன்று என்னென்ன சிங்கா, இது ரெண்டாக வச்சுட்டு நாங்கள் வீடியோ எடுக்க ஆக்சுவலாக ஒரு மாதம் ஆயிருக்கு.
சிங்காபுரம் சிங்காபுரம் கூட அடிச்சிட்டான்
ஏன்னு தெரியல, ஃபஸ்ட் வாட்டி போனப்போ மழை, அடுத்த வாட்டி போனப்போ எங்களால் எடுக்க முடியல. நேற்று போனோம், அப்புறம் இன்றைக்கி மொத்தமாக நாலு டைம் போயிருக்கோம் இந்த மீனோட ரிவ்யூ பண்ணுறதுக்கு. சாரி, ஃப்ராகோட ரிவ்யூ பண்ண.
ஃப்ராகோட ரிவ்யூக்கு.
யோசிச்சு பாருங்கள், ஃப்ராக் ரிவ்யூ பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு. ஒரு சில நாள் மீன் அடிக்கும், ஒரு சில நாள் அடிக்காது. இப்போ நாங்கள் இந்த மாதிரி பேர் பண்ணி அடிக்கும்போது இது ரெண்டையும் அடித்தாதான் ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட முடியும். அப்போ எவ்வளோ டைம் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் இதுக்கிடையில நிறைய விரால் பிடிச்சோம், வெவ்வேறு ஃப்ராக் யூஸ் பண்ணி பிடிச்சோம்.
அம்மா டைம். ஆனால் இந்த ஃப்ராகில் பிடிக்கல, அதனால தான் க எடுக்க முடியல.
சொல்ல முடியல, ஃப்ராகை பற்றி பேசவும் முடியல. இப்போ சொல்லிடுறேன், இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. பட் ஊக்கப் ரேஷியோ கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது,
இதை கம்பேர் பண்ணால் இந்த சிங்காபுரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது.
செம இதாக இருக்குது. மீன் மிஸ் ஆகிறதுல இல்லை.
ரொம்ப நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வேணும் எக்ஸ்ட்ரா வேணால் இதை ஒன்று வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பேர் வந்து டக் ப்ரோ சிங்காபுரம்.
இது போய் சிங்காபுரம்
உங்களால் ஒரே ஒரு ஃப்ராக் தான் வாங்க முடியும்னா சிங்காபுரம் வாங்கிக்கோங்க. அதில் பிங்க் கலரு, பிங்க் கலரே அடிக்கணும், எல்லா கலரும் அடிக்கணும் அர்த்தம். அடுத்த உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்க்க போனால் இந்த டக் ப்ரோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் புல்லு மாதிரியான இடத்துல ஓகே, புல்லு செத்தையில் போட்டிங்கன்னா இது மாட்டாது, இது கொஞ்சம் மாட்டுது.
புல்லு ஆ அது காட்டு.
நல்லா ஊக்கப் தான், விட்டு அடிங்க. இந்த ஃப்ராகை பொறுத்தவரை விட்டு அடிங்க, நல்லா ஊக்கப் ஆகுது. ஓகே கைஸ், இப்போ இதை நம்ம கழட்டி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது, பார்க்கலாம். அண்ணா இது கழட்டினா ஆ இப்போ தான் கழட்டி குத்துவாங்கண்ணே.
நீயே கழட்டினா அப்படியா? ஓ ம்
போடு, சொன்னால் கேட்குறியா? அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, கழட்டு.
கட்சி போடுவான்ல.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிராவோட விஷத்தில் அடித்த ஒரு மீன் காட்டினா அந்த ஃப்ராகை இதை ரிலீஸ்.
ஆ ஊக்கப்பாருண்ணா, ஃப்ராக்குள்ளே ஏறி ஏறி இருக்கு.
கைஸ், நான் முதல்ல சொன்னல, இந்த லேட்டெக்ஸ் வந்து ஹெவியாக இருக்குது, அதனால் ஃப்ராகை பொத்துக்கிட்டு வெளியே வந்திருக்கு ரெண்டு முள்ளுமே. இது ஆக்சுவலாக ஊக்கப் மிஸ் ஆக வேண்டியது, நமக்கு மீன் கிடச்சிருக்கு. ஒரு லக்கு மாதிரி தான்.
லக்கு
யாரும் எப்படி உள்ளே ஏறி இருக்குன்னு லேட்டெக்ஸுக்குள்ளேயே போயிடுச்சு, உள்ளே பொத்துக்கிட்டு போயிருக்கு. ஃப்ராகு லேட்டெக்ஸ் நல்லா இருக்குது, பட்டு ஹூக்கப் ரேஷியோ கம்மியாக இருக்குது கொஞ்சம். நம்ம எதுக்கு இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது நாலு நாள் ரிவ்யூ தான். இந்த ஃப்ராக் ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். நாங்கள் அன்பாக்சிங் பண்ணோம், அப்படியே எடுத்து போட்டோம், அந்த வீடியோ முடிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஆக்சுவலாக உண்மை கிடையாது. இந்த ஃப்ராகை நாங்கள் ஒரு மாதம், அதாவது நீங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி ஃப்ராக் வாங்குவோம். இதை வச்சு மீன் பிடிப்போம். எப்படி இருக்குது, தண்ணிக்குள்ளே போகுதா எல்லாமே அந்த வீடியோவில் செக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இதை கொண்டு போய் வீட்டில் வச்சுருவோம். வச்சதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த லேட்டெக்ஸ் உருகுதா உருகலையான்னு. இப்படி அமைக்க பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் உருகும். எனக்கு வர நிறைய ஃப்ராகில் லேட்டெக்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் கைஸ், எப்போ பார்த்தாலும் எல்லா ஃப்ராகும் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறான், இந்த ஃப்ராக்லாம் நல்லா இல்லையான்னு. இப்போ இந்த ஃப்ராகோட வீடியோ எனக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், இந்த வீடியோ நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க.
இது
அதுதான் உண்மை.
ஏன்னா நாங்கள் போட மாட்டோம்.
நீங்கள் பார்க்க நீங்கள் பார்க்குற வீடியோங்கிறது நான் யூஸ் பண்ணி அதில் மீன் பிடிச்சாதான்.
இப்போ பாருங்க, இது நல்ல சைஸான ஒரு நாட்டு வரால் உள்ளே விட்டுடலாம். போடா ராசா, போயிட்டான். நான் ஸ்ட்ரைக்கு குட்டி அவ வேட்னா மரம்ண்ணா. போடா போயிட்டான்.
அல்றா
ஸ்ட்ரைக் அண்ணா அண்ணா ஐயோ கோஹாத சுத்திட்டு போயிருக்கு.
காய்ஸ், நமக்கு மீன் கிடைக்குதே பெருசாக இருக்கு, அவன் குறுக்க வந்துட்டான் காய்ஸ். இங்கே பாரு, மறுபடியும் அதே இஷ்யூ, ஃப்ராக் உள்ளே போய் குத்திருச்சாப்புல.
அது
ஓகே, ட்ரை பண்ணுவாங்க.
அண்ணா அண்ணா
ரோட்டில் வண்டி வருதியா?
ரோட்ல வண்டி வந்தா அடியா எதையும் அடிக்கிறதுக்கு எவ்வளோ இது பண்ற? ஏத்திரியா அண்ணா அண்ணா
ரோட்டில் வண்டி வருதியா?
ரோட்ல வண்டி வந்தா என்ன அடியா எதையும் அடிக்கிறதுக்கு எவ்வளோ இது பண்ற? ஏத்திரியா?
மறுபடியும் சின்ன மீன்.
காய்ஸ் இங்கே வாங்க, என்ன பிரச்சனைன்னு காட்டுறேன்.
அது
தெரியுதா ஃப்ராக் எப்படி இருக்குன்ட்டு? இதுதான் இஷ்யூ.
ஸ்ட்ரைக் இருக்கு.
ஓகே காய்ஸ், நீங்கள் வாங்குறதுனா கொஞ்சம் யோசிச்சு வாங்கிக்கோங்க. பிராவோவில் பார்த்தீங்கன்னா சிங்காபுரம் நல்லா இருக்குது. டக் ப்ரோவை கம்பேர் பண்ணும்போது இல்லை என்னோடய எடிஷன் எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் எனக்கு ஒழுங்காக செட் ஆகலை. இங்கே யாரும் ஒரு பொடுசு மாட்டியிருக்கான். அண்ணா உள்ளே விட்டு போனா
விட போறேன்.
ம்.
ஏன்டா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? காய்ஸ் மீன் அடிச்சிருச்சு. கேமரா ஆன் பண்ண பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இருக்கான்னு தெரில.
ஏய் இருக்கியா? ஏய் உக்காமுக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு இருக்கியா? வேட்னா மேறால்
மக்களே, நீங்க கண்ணால பார்த்துருப்பீங்க, ஃப்ராக் குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க மறுபடி காய்ஸ், லேட்டெக்ஸ்குள்ள பார்த்தீங்கன்னா சொருகிக்கிட்டு இருக்கு, ஒரே பஞ்சாயத்தா இருக்கு. இங்க பாருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் மக்களை, கிட்ட வாங்கோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிக்கிற மாதிரி தெரியும். இது ஏழை எடுத்த குளம். ஏழை எடுத்த குளத்துலலாம் ஈஸியாக மீன் மாட்டுது. நாங்கள் தெரு தெருவா காடு காடாக சுற்றுவோம், அது எங்கே மீன் அடிக்குன்னே தெரியாது.
மீன் போகுது போகுது, அதுவே தண்ணிக்கு போறேங்குது.
எங்கே போகுது? எடுனா என்ன போகுது?
விட்டுறலாமா? போங்க.
அடுத்த மீன் பிடிக்கலாமா?
காய்ஸ் வாங்க வேட்டையாடலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர்கிட்ட ஏழை எடுத்த குளத்துல கேட்டு வச்சிருக்கான். இனிமேல் அடிச்சு கதற விடுறோம். வாங்க லெஃப்டில் போட்டு தொலை வேண்டியதானே.
ஸ்ட்ரைக்கே ஸ்ட்ரைக்கே சை பெருசு பெருசு.
மூணுக்குள்ளே வரட்டாங்க. ஏற்று ஏற்று
இதை கொண்டு போயிருக்கடா. சைஸு சைஸு நோ ஒரு ஆள் சைஸ்ண்ணா.
காய்ஸ்
ஓ கழட்டி விட்டான்.
மறுபடியுமா
அண்ணா ஓகே, இது லேட்டஸ்ட்ல இல்லை பாரு.
காய்ஸ். இதில் கவனிச்சிருப்பீங்க, ஊக்கப்பு தான் ஹெவியாக பண்ணல, கொஞ்சம் நார்மல் ஊக்கப்னால கலண்டுருக்கு. பட் லேட்டெக்ஸில் ஏறல. இதான் டிஃப்ரெண்ட்டு. இவன் பார்த்தீங்கன்னா பச்சை குட்டி வந்து லேட்டெக்ஸ்லேயே குத்திடுவாப்புல. மீன் நல்ல சைஸு.
நான் ஒரு அரை கிலோக்கு மேலே வருவானா?
தெரில எவ்வளோ பெருசு இருக்கான்னு, கொண்டு போய் வறுத்துட வேண்டியதான்.
வறுத்துறியா?
சின்னவனுக்கெல்லாம் ம மக்களே நம்ம தவக்கோலை வந்து அங்கே மாட்டிக்கிச்சு. ரெண்டு பேராக போனீங்க அப்படின்னா ஒரு ஆளோடது மாட்டிக்கிச்சுன்னா அந்த இடத்துல இறங்காதீங்க. எடுத்தோடனே இன்னொரு ஆள் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறமா போய் இறங்கிடுங்க. ஏன்னா அங்கே மீன் இருந்தால் ஓடிடும். ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணால் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ என்னது மாட்டிருக்கு, ஆசிக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு மாட்டுச்சுன்னா நான் அந்த இடத்துல ட்ரை பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஐயோ மக்களே, ஃப்ராக் மாட்டிருச்சு அந்த மனுஷன்.
தம்பி
ஐயோ பார்த்துட்டானே பார்த்துட்டாரே.
என்ன தம்பி என்ன இங்கே மாட்டிக்கா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை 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 மாட்டலை. சும்மா ஃப்ராகை ஓட்டு தொட்டில் ஆட்டிகிட்டு இருக்கேன்.
உங்கள் வம்சத்துக்கே மாட்டாதுன்னு.
மாட்டுங்க. இங்கே இங்கே ஓடுது பாரு மக்களே, பார்த்துக்கிங்க. எல் ஸ்பின்னர் போய் மாட்டியிருக்கு.
அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ முடிச்சே. நாங்களும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம். மீன் அவ்வளோதான். எங்கள் ஏரியாவில் மீன் அடிக்க மாட்டேது. மழை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை, எல்லா பக்கம் வெள்ளம் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ இந்த அளவுக்கு எடுக்கவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அதில் இவனும் ஒருத்தன், இவங்க மாமா ஒருத்தர் இருக்கார். மாமா பேர் என்னடா?
சுதர்சன்.
உன் பேர்?
ஹேமந்த்குமார்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பார்த்தீங்கன்னா புது ஃப்ரெண்ட்ஸு. இன்றைக்கி தான் நான் என்னை பார்க்குறான். நான் இது இன்றைக்கி தானே பார்க்குறேன் நேரா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கியா?
ம்
பரவாயில்ல குண்டா, மீனோட தான் வாழ்கிறோம். ஹேமந்த் எப்படி இருக்கு எங்களை பார்த்தது?
ரொம்ப ஜாலியாக இருக்குது.
நாங்கள் என்ன ஈஸியாக வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கா?
பண்ணால் ஜாலியாக. ரொம்ப கஷ்டம்.
தெரியுதா வீடியோ எவ்வளோ கஷ்டம்னு?
வீடியோ போட்டாலும் வீடியோ எடுக்கிறதுனால இவ்வளோ கஷ்டம் இருக்குது. வீடியோலாம் எடுத்து போகிறேன்னா ரொம்ப சிரமம்.
காய்ஸ் நீங்கள் பார்க்குற மாதிரி ரொம்ப ஈஸியாலாம் இருக்காது வீடியோ எடுக்கிறது, அநியாயத்துக்கு கஷ்டம். இந்த மாதிரி ஃப்ராகை ரிவ்யூ பண்ணுறது நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த அளவுக்கு பயங்கர கஷ்டம். இது பார்த்தீங்கன்னா நம்ம டக் ப்ரோ எப்படி இருக்குது? ஃப்ராக் எப்படா இருக்குது?
ஃப்ராகு ரொம்ப அருமையாக இருக்குது.
நீ தானே க்ளோஸ்அப்பில் இருந்து பார்த்த.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ மார்க்கு கொடுக்கலாம் நூற்றுக்கு?
நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் என்னோடது.
பத்தா?
ம் உங்களை உங்களுது எப்படின்னு தெரில.
என்னடா
காய்ஸ் இது வந்து ஒரு ஃபிஃப்டி வரைக்கும் கொடுக்கலாம் காய்ஸ், அதுக்கு மேலே கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் அப்படிலாம் சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் ஏரியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இங்கே அடிக்கலைங்கிறதுக்காக இதில் மீனே பிடிக்க முடியாதுலாம் கணக்கு கிடையாது. கண்டிப்பாக மீன் மாட்டோம்.
இதுலேயும் பிடிச்சோம்ல.
ம் ஆமாம், நாங்களே பிடிச்சோம். நாங்களே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மீன்கிட்ட பிடிச்சோம். அதில் பாதியை ஒழுங்காக வேறு பிடிக்காம உள்ளே விட்டோம். ஓகே இந்தாங்க ஹேமந்த், ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே கிஃப்டாக வச்சுக்கிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Thank you.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, தாடி தான் நீ கேமரா எடுத்துகிட்டு இருக்காப்புல. முகரையை கொஞ்சம் காட்டுங்க, தாடி காட்டிட்டு வாங்க மக்களுக்கு.
பார்த்துக்கிங்க.
வாங்க, எல்லாம் ஒயரெல்லாம் சொறி கிடக்கு, கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, லைட் வெளிச்சு வரல. இது பார்த்தீங்கன்னா தாடியோட ராடு.
என்ன ராடி அது?
Ghost blade cost
லுக்கானாவோட cost plate மக்களே, சூப்பராக இருக்கும். இதில் டைவாக போட்டிருக்காரு, நல்ல லாங் போகுது. ராடு வந்து நிறைய பேர் வாங்கலான் இருப்பீங்க. கோஸ்ட் பிளேட் தாராளமாக நம்பி வாங்கலாம். நல்ல ராடு. கிட்டத்தட்ட மூணு கிலோ வரைக்குமே யூஸ் பண்ணிட்டோம்.
மூணே முக்கா
மூணே முக்கால் முக்கால் கிலோலாம் சேர்க்கலன்னா கேஸ் போட்டுருவோம் அந்த ஆள். மூணே முக்கால் கிலோ இருக்குது. உலகத்துலேயே அவனா இவ்வளோ பெரிய ஸ்னாப்ஸ்வீல் போடுவானான்னு தெரியல. இங்கே வரும்.
நான் போடுவேன், ஏன்னா பெரிய உரி அடிக்குதே.
போன வருஷத்தில் ஒரு மீன் பிடிச்சோம்.
ஆச்சுல.
அதுக்கப்புறம் இந்த வருஷத்தில் ஒரு மூணு கிலோவில் பிடிச்சிருக்கோம். மித்தபடி எல்லாம் முக்கால் கிலோ, முந்நூறு கிராம், நூறு கிராம். ஓகே, இந்த ஃப்ராகு பேர் என்ன? அவன் ஃப்ராகு பேர்
சிங்கா ப்ரோ, என் சிங்கா சிங்கா ப்ரோ
சிங்கா ப்ரோ கைஸ். இது எப்படி இருக்குண்ணா ரிசல்ட்டு?
Top notch.
Mark எவ்வளோ கொடுக்கலாம் நூறுக்கு?
நூறுக்கு தொண்ணூறு கொடுக்கலாம்.
ஆ, நீ நூறே கொடுப்ப. நூற்றி பத்து, நூற்றி
ஏ தொண்ணூறு கொடுக்கலாங்க. மூணு கிலோ நாலு கிலோ அவரு ஏற்றிருக்காங்க.
நான் உண்மை உண்மையாலுமே நான் இப்போ இப்போ கூட பாருங்க, இப்போ போட்டதுலேயே இதில் நல்ல ரிசல்ட்டு.
நல்லா இருந்துச்சு மக்களே. உண்மையாக பிங்க் கலர் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நூறுக்கு ஒரு எண்பது. இனிமேல் அடுத்தடுத்த
அது என்ன அது என்ன பத்து மார்க் தானே கம்மி.
நான் கம்மியாக தான் கொடுப்பேன்.
ஆ
அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் புதுசாக ஒரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் யூஸ் பண்ணுற டேக்கிள்ஸ் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் மார்க் கொடுக்கலாம் எப்படி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வாங்க யூஸாக இருக்கும். அப்புறம் மொட்டையாக நீ யூஸ் பண்ண நான் வாங்கினேன் பிரச்சனை. இவன் கூட அப்படி தான் சொன்னான் வந்தோடனே, நீங்கள் போடுற வீடியோலாம் பார்த்தா நான் பொருள் வாங்கினேன் அப்படியா?
ஆமாம், நான் உங்கள் உங்கள் இன்ஸ்பிரேஷன் நான் நான் உண்மையாக ஒரு நாள் பார்த்து வீடியோ மீன் பிடிக்க வந்தேன்.
ஆனாப்பா சாமி.
இப்போ மீன் பிடிக்கிறத தொழிலாகவே வச்சுட்டேன். இப்போ தொழிலே அதுதான் எனக்கு.
காய்ஸ், நான் உங்களுக்கு எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கண்டென்ட்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். மனசாட்சி தொட்டு காய்ஸ், இப்போ மீனே அடிக்க மாட்டேங்குது. மரியாதையாக உதவிக்கு உதவியாக எங்கேயாவது மீன் அடிக்கிற இடமா இருந்தால் எங்களை கூட்டு போங்கய்யா, முடியல தெரு தெருவா சுற்றுறதுக்கு. ஓகே ஹேமந்த், இந்த ஃப்ராக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்தாங்க வச்சுக்கோங்க என்னோட கிஃப்டா. ரெண்டு ஃப்ராகை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Thank you. சூப்பராக சொல்லிடுறேன். வீடியோ இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
<laughs> ஓகே, அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திப்போம் அடுத்த ஒரு பெரிய வீடியோல கடல்ல சந்திப்போம். இப்படி ஏதாவது சொல்லி சொல்லி என்னை ஏமாத்துறாப்புல. பாய் பாய்.
Bye guys, bye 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 bye.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்த வீடியோ பார்க்கலாம் மக்களே. அப்புறம் அது ஏதோ அந்த ஹை பாயிண்ட் இருக்கான்ப்பா கமாண்ட் பக்கத்தில், மறக்காம போடுங்கடா,
ஆமா அதை வேற போட்டுருங்க.
மறக்காம போட்டு விடுங்க.
போகலன்னா ரெக்கமெண்டேஷன் ஆக மாட்டேங்குது. Bye guys.
ஆமா பாய்.
Bye bye.
இந்த மீன் எல்லாமே நாங்கள் கொடுத்த ஃப்ராகை பயன்படுத்தி ஹேமத் பிடிச்சது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாளில் பிடிச்ச அவர் நிறைய வீடியோஸ் அனுப்புனார், நிறைய ஃபோட்டோஸ் அனுப்புனார். முடிஞ்சது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் நான் பப்ளிஷ் பண்ணுற மக்களை அடுத்தடுத்த வீடியோஸில். இந்த மாதிரி உங்கள் கூட நாங்களும் வந்து மீன் பிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கும் உதவியாக இருக்கும், சேம் டைம் உங்களுக்கும் ஒரு இதை நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பாய் பாய் கைஸ்.